திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருக்கள்ளில் திருத்தல திருப்பதிகம் இது. திருக்கண்டலம் திருத்தலம். இதற்குரிய பண் வியாழக்குறிஞ்சி, ராகம் சௌராஷ்டிரம், தாளம் ஆதி. முல்லின் மேல் மூது கூகை முரலும் சோலை வெல்லின் மேல் வீடு கூரை கொடி விளைந்த கல்லில் மேய அண்ணல் கழல்கள் நாளும் உள்ளுமேல் உயர்வைதல் ஒரு தலையே ஒரு தலையே. ஆடலான் பாடலான் அரவங்கள் பூண்டான் ஓடலான் கலனிலான் உரைப்பதியான் காடல கருதத கல்லில் மேயான் பாடலாம் பெரியோர்கள் பரசுவாரே பெரியோர்கள் பரசுவாரே. என்னார் மும்மதில் எய்த இமையா முக்கன் பண்ணானால் மாறை பாடும் பரமயோகி கண்ணா நீரணி மார்பன் கள்ளில் மேய பெண்ணாமாம் பெருமானம் பிஞ கண்ணே. பிறை பெற்ற சடையன்னல் படை வண்டு ஆளும் நரை பெற்ற விரி கொன்றை தார்நயந்த கரை பெற்ற மிடற்றன்னல் கள்ளில் மேயர் நிறை பெற்ற அடியார்கள் நெஞ்சோலானே. பிறையாலும் மலராலும் விழுமை குன்ற உரையாலும் எதிர்கொள்ள ஊராரம்மா கரையார் பொன்புணல் வேலி கல்லில் மேயார் அறையார்வன் கோவணத்த கண்ணல் தானே. ஏ ஏ நலனாய பலி கொள்கை நம்பா நல்ல வலனாய மழுவால் வேலும் வல்லான் கலனாய தலை ஓட்டான் கள்ளில் மேயான் மலனாய தீர்த்தைதும் மாதவ தோற்கே.
ஏ பொடியார்மை பூசினும் புறவின் நரவம் குடியாவூர் தீரியினும் கூப்பிடினும் கடியார் பூம்பொழில் சோலை கல்லில் மேயார் அடியார் பண்பிகழ்வார்கள் ஆதர்களே. ஏ திருநீல மலர் பொன் கண் தேவி பாகம் புரிநூலும் திருநீரும் புல்கு மார்பில் கருநீல மலர் விம்மு கல்லில் என்றும் பெருநீலமிடத்தல்லல் பேணுவதே. ஏ வரியாய மலரானும் வையம் தன்னை உரிதாய அளந்தானும் உள்ளுதற்கங்கு அறியானும் அரிதாய கல்லில் மேயான் பெரியான் என்றறிவார்கள் பேசுவாரே பேசுவாரே. ஆச்சிய பேய்களோடமணர் குண்டரு பேச்சிவை நெறியல்ல பேணுமின்கள் மாச்செய்த வளவயல் மல்கு கல்லில் தீச்செய்த சடையன்னல் திருந்தடியே திருந்தடியே. திகை நான்கும் புகழ் காழி செல்வம் மல்கு பகல் போலும் பேரொளியான் பந்தன் நல்ல முகைமேவும் முதிர் சடையான் கல்லில் ஏத்த புகழோடும் பேரின்பம் புகுதும் அன்றே புகழோடும் பேரின்பம் புகுத்தும் அன்றே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம். தேவி ஆனந்தவல்லி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி சிவானந்தேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.